வணக்கம், நான் வருண் பேசுறேன். இது சண்டே டிஸ்டர்பர்ஸ் வலையொலியில் வருகின்ற காணொளி Aayirathil Oruvan 2.0 அத்தியாயம் இருபத்தி ஒன்று. கிருபாகரன் மணிமாறனை பார்த்த பிறகு இவன்தான் பாண்டிய தேசத்தின் இளவல் என்று கூறியவுடன் அங்கிருந்தவர்கள் அனைவரும் திகைத்து போய் நின்றார்கள். இன்னும் சிலர் கிருபாகரன் கூறியதை நம்ப முடியாமல் நின்று கொண்டிருந்தார்கள். அப் கிருபாகரரே, ம் கூறுங்கள், தாங்கள் கூறியது. ஆம், இவன் ஜடாவர்ம வீரபாண்டியன், தற்போதைய பாண்டிய அரசனாக இருக்கும் ஜடாவர்ம சுந்தரபாண்டியனுடைய தம்பி. தம்பியா? அது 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 எப்படி சாத்தியம்? ஏன், ஒரு பாண்டிய தேசத்தின் இளவரசன் பாண்டிய தேசத்திற்கு எதிராக செயல்படுவானா? பாண்டிய தேசத்திற்கு எதிராக செயல்பட்டானா? ஆம் ஆம், தற்போதைய பொக்கிஷ பெட்டிகள் அனைத்தும் இலங்கைக்கு சென்றாக வேண்டும் என்று சாவக தேசத்தின் அரசன் பாண்டியர்களின் உதவியை நாடியிருக்கிறான். ஆம், கேள்விப்பட்டிருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது பாண்டிய தேசத்தின் வீரர்கள் தான் இந்த பொக்கிஷ பெட்டிகளை கொண்டு போய் இலங்கையில் ஒப்படைக்க வேண்டும் என்று பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். அதை தடுத்தவன் இவன். இவன் எப்படி இன்னும் எனக்கு சரிவர சொல்ல தெரியவில்லை. ஆ, சரி, என்ன கிருபாகரரே, ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறீர்கள். ஒரு விடயம் எமக்கு தோன்றுகிறது. என்ன அது? பாண்டிய தேசத்தின் வீரர்கள் பொக்கிஷ பெட்டியை இலங்கைக்கு பத்திரமாக கொண்டு போக வேண்டும் என்று பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள் அல்லவா? ஆம், அதை தடுத்தவன் இந்த வீரபாண்டியனா? ஆம், இவன்தான் தடுக்க முயற்சி செய்தான். தடுத்தும் விட்டான். ஆமைகளை கட்டி பொக்கிஷ பெட்டிகளை கடலில் இறக்கி விட்டான். அவை எங்கே சென்றது என்று யாருக்குமே தெரியவில்லை. அப்படி என்றால் இவன் ஒருவனுக்கு மட்டுமே அது தெரிந்த விடயமாக இருக்கும். ஆம், இவன் ஒருவனுக்கு மட்டுமே அது தெரியும். ஆனால் பாண்டிய தேசத்தின் இளவரசன் பாண்டிய தேசத்தின் அரசனுக்கு எதிராக இல்லை, அனைத்தும் எனக்கு இப்போது புரிகிறது. என்ன புரிகிறது? பகை பாண்டியனுக்கும் பாண்டியனுக்கும் அல்ல. பிறகு பகை பாண்டியனுக்கும் சாவகனுக்கும். அது எப்படி? ஜடாவர்ம சுந்தர பாண்டியன் தான் சாவகத்துடன் நட்பு பாராட்டி விட்டானே. ஆனால் ஜடாவர்ம வீரபாண்டியன் நட்பு பாராட்ட விருப்பப்படவில்லை. கிருபாகரரே, அது நேற்று நடந்த விடயம். அதற்கு முன்னால் இருந்தே சாவகத்திலிருந்து வரும் பொருளை கொள்ளையடித்து. ஓ, இப்போதுதான் புரிகிறது. ஆம், பாண்டியர்களுக்கும் சாவகர்களுக்கும் தான் பகை இருந்திருக்கிறது. அதை மென்மேலும் வளர்த்திக் கொண்டிருந்தவன் இந்த வீரபாண்டியனோ? ஆம், இவன்தான் அதை மேலும் மேலும் எண்ணெயை ஊற்றி எரிய வைத்திருக்கிறான். ஐயோ, பாண்டிய தேசத்தின் அரசன் ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் இதெல்லாம் தெரியாமல் சாவகனுக்கு வாக்கும் கொடுத்து விட்டார். இப்போது பொக்கிஷ பெட்டிகள் திருடும் போய்விட்டது. திருடியவன் பாண்டிய தேசத்தின் இளவரசனாம். இப்போது தமிழக மக்கள் சாவகத்தில் என்ன செய்ய போகிறார்கள் என்று ஒன்றுமே புரியவில்லை. பாண்டிய குலத்தில் இப்படி ஒரு துரோகியா? வாயை மூடுங்கள். அடுத்த கணம் அனைவரும் சற்று அச்சத்தில் கிருபாகரனை பார்க்க, கிருபாகரரே, என்ன நகைத்தல் இங்கு? ஆ, கிருபாகரரே, தாங்கள் ஏன் இப்படி கோபம் கோபம் கொள்கிறீர்கள்? பாண்டியர்கள் நமக்கு எதிரிதானே, அவர்கள் நமக்கு பகைவர்கள் தானே. எதிரிகளோ பகைவர்களோ யாருடைய வீரத்தையும் கொச்சையாக பேசக்கூடாது. அது நமது மரபு. உண்மையில் இந்த வீரபாண்டியன் யார் என்று தெரியுமா? எப்படிப்பட்டவன் என்று தெரியுமா? இவன் வீரம் பாண்டிய தேசம் மட்டுமல்ல, கடாரம் வரை எட்டியது. நான் நான் சொல்லும் மூலிகையிலே எல்லாம் எடுத்துக்கொண்டு வாருங்கள். இந்த வீரபாண்டியனை பிழைத்தே ஆக வேண்டும். ஆனால் மறுபேச்சு வேண்டாம். சரி, இதோ செல்கிறோம். அடுத்த கணம் சிலர் மூலிகைகளை பறிக்கச் சென்றார்கள். அதே மற்றொரு முனையில் ஏட்டுக்கட்ட வீதி. அமைச்சரே, உம் வணிகமெல்லாம் தடைபட்டிருக்கிறது. மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இப்போது பெரும் பிரச்சனை. மக்கள் அனைவரும் என்ன நடந்தது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியே ஒரு ஊரையே அடைத்து வைக்க முடியாது. மேலும் அந்த பெண்ணையும் நடு உச்சந்தையில் கட்டி வைத்திருக்கிறோம். அந்த பெண்ணை இறக்கி விடுங்கள். அப்படி என்றால் இறக்கி சிறையில் போடுங்கள். ஆ, சரி அமைச்சர். ஏய், போய் அந்த மயிலை அவிழ்த்து விட்டு சிறையில் அடை. ம், சரி. அடுத்த கணம் அந்த வீரனும் செல்ல, என்ன அமைச்சரே, என்ன சிந்தித்துக் கொண்டே இருக்கிறீர்கள்? பாண்டிய தேசத்தின் அரசருக்கு என்ன பதில் கூற வேண்டும் என்றுதான் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறேன். என்ன நடந்ததோ அதை கூறலாமே அமைச்சரே என்று ஒரு குரலின் ஓசை கேட்க, அமைச்சனும் திரும்பி பார்க்க, அங்கு பாண்டிய தேசத்தின் அரசனான ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் வந்து நின்றான். அரசருக்கு வணக்கம். வணங்குகிறேன். உம் சாவகத்திலிருந்து கப்பல் வரும் நேரம் ஏதேனும் பிரச்சனை வரக்கூடும் என்று எனது ஆழ் மனதில் சிந்தனைகள் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. ஹம் அதுதான் மூன்று நாட்களுக்கு முன்பே எனது பயணத்தை தொடங்கினேன். வரும் வழியில் முகாமிட்டிருந்த காவல் வீரர்கள் கூறினார்கள், பொக்கிஷ பெட்டி மன்னியுங்கள் அரசே, இதோ எமது கட்சியில் இருக்கும் வாள். என்ன இது? இந்த வேலையை நான் சரியாக செய்து முடிக்கவில்லை. <laughs> என்ன என்ன அரசே சிரிக்கிறீர்கள்? நீ வேலையை சரியாக முடித்திருந்தால்தான் எனக்கு ஆச்சரியமே இருந்திருக்கும். அரசே, என்ன கூறுகிறீர்கள்? ஹம், அந்த கொள்ளையர்கள் கண்டிப்பாக வென்று விடுவார்கள் என்று எமக்கு ஒரு ஐயம் இருந்தது. அரசே, அப்படியெல்லாம் இல்லை. யாரும் எதிர்பாராத வண்ணம் அந்த ஒருவனை நம்பினீர்களே மணிமாறன் என்று, அவன்தான் அத்தனைக்கும் இங்கு காரணம். மணிமாறனை நம்பினேன். ஆம், நம்பிவிட்டேன். ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்பினேன். ஆனால் அவன் இப்படி செய்வான் என்று எண்ணவில்லை. அரசே, ம் கூறுங்கள் படை தளபதியே. ஆ, மணிமாறனை எப்படியாவது பிடித்து விடலாம் என்றுதான் அவனோடு சுற்றி கொண்டிருக்கும் அனைவரையும் கைது செய்து வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவனோடு ஒரு பெண்ணும் சுற்றி கொண்டிருப்பாள், மயில் என்று. அவளையும் எட்டுக்கட்ட வீதியின் உச்சந்தையில் கட்டி வைத்திருந்தோம். என்ன, இப்போது சிறையில் அடைத்து வைத்து விட்டோம். யார் கொடுத்த தைரியம் அது, உச்சந்தியில் ஒரு பெண்ணை கட்டி வைக்க? அரசே, அமைச்சரின் கட்டளை. என்ன அமைச்சரே இதெல்லாம்? அரசே, பெண் ஆண் என்று இங்கு பால் வித்தியாசம் எல்லாம் பார்க்க வேண்டாம். என்னை பொறுத்தவரை அவர்கள் கொள்ளையர்கள். உம் கொள்ளையர்களாக இருந்தால் என்ன வேண்டுமானாலும் செய்வீரோ? அப்படி பார்த்தால் கொள்ளையடித்தது அந்த மணிமாறன். அவனை அல்லவா நீ பிடித்திருக்க வேண்டும்? அவனை பிடிக்க ஒரு பெண்ணை கட்டி போடுவாயா நீ? ஆ, இல்லை, இவளை கட்டி போட்டால் அவன் வருவான் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர் அப்படி செய்தார். உம் அமைச்சருக்கு படை தளபதி ஆதரவாக இருக்கிறீரோ? ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை அரசே. அதன் பின்னர் அமைச்சரேதான் அந்த பெண்ணை சிறையில் அடைக்கச் சொன்னார். கட்டியெல்லாம் போட வேண்டாம் என்று கூறினார். ஹம் திடீரென்று என்ன ஒரு கரிசனம் அந்த பெண்ணின் மீது? என்ன அமைச்சரே? ஒரு நாள் முழுக்க பார்த்து விட்டேன் அரசே. இந்த பெண்ணை காப்பாற்ற அவன் வரவில்லை. அப்படி அவன் வராத வண்ணம் இந்நேரத்தில் அவன் உயிரோடு இருக்க மாட்டான் என்று கருதிவிட்டேன். அடுத்த கணம் பாண்டிய தேசத்தின் அரசன் சற்று புருவங்களை மட்டும் உயர்த்தி அமைச்சரை பார்க்க, என்ன கூறினீர்? அந்த கொள்ளையனின் நேரம் இருந்திருக்க வேண்டும் அரசே. அதுதான் அவனுடைய கூட்டாளிகளை காப்பாற்ற அவன் வரவில்லை. பெரிய வீரன் போல் அன்று பேசினான், என்று அஞ்சி ஓடினான். அதன் பின்னர் என்ன நடந்திருக்கும் என்று எமக்கு தெரியும். அடுத்த கணம் பாண்டிய தேசத்தின் அரசர் ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டு, என்ன நடந்திருக்கும் என்றால் என்ன அமைச்சரை கூற வருகிறீர்கள்? அரசே, பொக்கிஷ பெட்டியை இன்னும் இரண்டு நாட்களில் நான் கொண்டு வந்து தருகிறேன். அதை கடத்திச் சென்ற அந்த மணிமாறன் இறந்து போயிருப்பான். அவனுடைய உடல் எங்காவது கடலோரம் ஒதுங்கி இருக்கும். அந்த அழுகிய உடலை கொண்டு வந்து தங்கள் முன்னே போடுகிறேன். போதும் அமைச்சரே, யார் முன்னே யாரை பற்றி பேசுகிறீர்கள்? ஆ?
அரசே, மணிமாறன் அவனை கொன்று எனது முன்னே போட்டு விடுவீர்களோ? ஏன் அரசே, என்னால் செய்ய இயலாதா? ஒரு முறை தோற்றுவிட்டேன் என்ற ஒரு காரணத்தினால் இப்படி பேசுகிறீர்களோ? இல்லை அரசே, இதோ கச்சையில் இருக்கும் எமது வாளை பாருங்கள். அடுத்த கணம் அங்கிருந்த படை தளபதியும் அரசனும் திகைத்து போய் அந்த வாளை பார்க்க, உனது வாள் மஞ்சள் நிறத்தில் காட்சியளிக்கிறது. ஆம், விஷ மூலிகைகளை தடவி இருக்கிறேன். எனது வாளை வைத்து அவனுடைய கையில் கீறலை போட்டிருக்கிறேன். இந்நேரம் அவன் மாண்டிருப்பான். பொக்கிஷ பெட்டிகளை மட்டும் எப்படியாவது கண்டறிந்து விட்டு கொண்டு வந்து தங்கள் முன்னே சமர்ப்பணம் செய்கிறேன் அரசே. அடுத்த கணம் அங்கிருந்த படை தளபதி, அமைச்சரே, என்ன காரியம் இது? ஒரு போர் வீரன், அதுவும் பாண்டிய தேசத்தின் அமைச்சர் செய்யும் காரியமாயுது. நமது நமது காலப்படை வீரர்களுக்கு கூட இப்படி செய்யக்கூடாது என்று அறிவுரை செய்திருக்கிறோம். எரிப்படை எரிப்படைக்கு கூட அம்புகளில் விஷமூலிகைகளை தடவக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறோம். நீங்கள் என்ன சர்வ சாதாரணமாக கூறுகிறீர்கள்? உம் என்ன படை தளபதியே, அவன் வெறும் ஒரு கொள்ளையன். ஆறு முறை பொக்கிஷங்களை கொள்ளையடித்துவிட்டு பாண்டிய தேசத்தின் வீரர்கள் பாதுகாப்புக்கு இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் அந்த பொக்கிஷ பெட்டிகளை கொள்ளையடிக்க வந்திருக்கிறார். அவனுக்கு போய் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த கணம் பாண்டிய தேசத்தின் அரசன், அமைச்சரே, நீ கூறுவது உண்மைதான். அவன் போர் செய்தான், என்னை பார்த்தே சண்டையிட்டான். நானும் போதும் போதும் என்று பார்த்துக் கொண்டிருந்தேன். அதற்கு மேல் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. வாளை எடுத்தேன், வீசினேன். ஆனால் அவனுடைய கையில் மட்டும் கீறல் விழுந்தது. இருபத்தி நான்கு மணி நேரங்கள் அந்த விஷமூலிகை அவனை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றிருக்கும் அரசே. மோகூர் கிழவனை வர சொல்லுங்கள். அடுத்த கணம் ஒரு வயதான ஒரு படை தளபதி அங்கு வந்து நிற்க, என்ன பாண்டியா, என்ன ஆயிற்று? அனைத்தும் நமது கைமீறி போயிருக்கிறது. அமைச்சரே. ஆம் அரசே, நீ தாக்கியவுடன் அவன் என்ன செய்தான்? அவனும் மறுதாக்குதல் செய்தான். பிறகு அவனை ஏன் பிடிக்க முடியவில்லை? அவன் ஆ அந்த சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்கள் வந்து விட்டார்கள். அவர்களா? ஆம், அவர்கள் எப்படி வந்தார்கள் என்றெல்லாம் எனக்கு தெரியவில்லை. பிறகு இவர்களை விசாரித்த போதுதான் அவர்களிடமும் இவர்கள் உதவி கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் தூக்கி கொண்டு சென்று விட்டார்கள். என்ன கூறுகிறாய்? சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்கள் அவனை தூக்கி கொண்டு சென்றார்களா? அரசே, அவனே ஒரு கொள்ளையன். நமது தலையில் பெரிய கல்லை தூக்கி போட்டு இருக்கிறான். அவனை தூக்கி கொண்டு போனவர்களை பற்றி கூறினால் நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்கள். படைத்தளபதியே, அரசே, ஆம், சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்களை ஆம், தேடிக்கொண்டிருக்கும் ஒரு படை இருக்கிறது அல்லவா? ஆம், அவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த தேடலெல்லாம் வேண்டாம் என்று அரச கட்டளையாக கூறுங்கள், எந்த சிறுத்தை முத்திரை போட்ட வீரனையும் கைது செய்யக்கூடாது இனி. அரசே, ஆனால் இது எமது கட்டளை. உத்தரவு. சீக்கிரம் பாருங்கள். அடுத்த கணம் அந்த படை தளபதியும் செல்ல அமைச்சருக்கு ஒன்றும் புரியவில்லை. அரசே, என்ன செய்கிறீர்கள்? சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்களை கண்டிப்பாக நாம் பிடித்தே ஆக வேண்டும். யாருக்கு தெரியும், இந்த கொள்ளையில் அவர்களுக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கும் என்று கருதுகிறேன். வாயை மூடு. அடுத்த கணம் அந்த அமைச்சன், என்ன அரசே, தாங்கள் இப்படி கோபப்படும் அளவுக்கு என்ன நடந்தது இங்கு? பகைவர்களை தான் போதும். சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்களுக்கும் இந்த கொள்ளைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா என்றா கருதுகிறாய்? இப்போது நான் கூறுகிறேன் கேள். பொக்கிஷ பெட்டிகளை கொள்ளை அடித்ததற்கும் பாண்டியர்களுக்கும் தான் சம்பந்தம் இருக்கிறது. அரசே, நமக்கா? நமக்கில்லை, வீரபாண்டியனுக்கு. வீரபாண்டியன் தங்களுடைய தம்பி. ஆம், ஆனால் அவர் இப்போது தொண்டை மண்டலம் எங்கோ சென்று விட்டார் என்று கேள்விப்பட்டேன். நீ அவனை கண்டதில்லை அல்லவா? இல்லை. ஆம், வீரபாண்டியர் பாண்டிய தேசத்தை விட்டு சென்ற பிறகுதானே நான் வந்து அமைச்சர் பதவியில் பொறுப்பேற்றுக் கொண்டேன். அவரை இதுவரை நான் பார்த்ததில்லை. அதுதான் அமைச்சரே எங்கு மிகப்பெரிய ஒரு பிழையாக போனது. தாங்கள் வீரபாண்டியனை காணாமல் இருந்தது. மோகூர் பழையன் அவர்களே, உங்களுக்கு இப்போது என்னதான் ஆயிற்று? அரசர் கூறுவதும் தாங்கள் கூறுவதும் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஹம் கூறுகிறோம் கூறுகிறோம். அரசருடைய வழி என்னவென்று தெரியாமல் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய். அரசர், அரசே, என்ன இதெல்லாம்? அடியேன் ஏதேனும் தவறு செய்திருந்தால் மன்னியுங்கள். பாண்டியர்களுக்கும் கொள்ளையர்களுக்கும் என்ன சம்பந்தம்? வீரபாண்டியனுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? நீ விஷம் தடவிய இந்த வாளால் ஒருவனை வெட்டினேன் என்று கூறினாயே. ஆம், அவன்தான் வீரபாண்டியன். அரசே, ஆம், ஜடாவர்ம வீரபாண்டியன் அவனே. எனது எனது தம்பி. அவன் இறந்திருப்பான். அவனுடைய உடல் கரையோரம் ஒதுங்கி இருக்கும். அவனுடைய அழுகிய உடலை என் கண்முன்னே கொண்டு வந்து போடுகிறேன் என்று என் முன்னே சவால் விடுகிறாயானே. அரசே, என்ன நடக்கிறது என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. பாண்டியா, நீ கோபப்படாதே, நிதானமாக இரு. இந்த நேரத்தில் நீ நிதானத்தை இழக்கக்கூடாது. அமைச்சன் மீதும் எந்த ஒரு தவறும் இல்லை. ஜடாவர்ம வீரபாண்டியன் அவன் என்று அமைச்சருக்கு எப்படி தெரியும்? பொறுமையாக இரு, கோபப்படாதே. அரசே, மன்னியுங்கள் எம்மை. எனக்கு சத்தியமாக இங்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றுமே புரியவில்லை. நான் போய் ஒரு அரச குலத்தின் இளவரசரை இப்படி செய்வேனா? எமக்கு கொடுக்கப்பட்ட வேலையே பாண்டிய குலத்தாரை எப்போதும் காக்க வேண்டும் என்பதுதானே. நான் எப்படி பாண்டிய தேசத்தின் இளவரசரை அப்படி கொல்ல முயற்சி செய்திருப்பேன்? எனக்கு சத்தியமாக இது எதுவும் தெரியாது அரசே. தாங்கள் இப்போது கூறுவது கூட பாதி புரிந்தும் பாதி புரியாமலும் குழம்பி தவிக்கிறேன் அரசே. அமைச்சரே, அமைச்சரே, பாண்டிய தேசத்தில் எம்முடைய தலைநகரில் வைகையின் பாலத்தின் மீது எனது தம்பியை நான் அன்றே கண்டேன். மகிழ்ச்சி அடைந்தேன். மீண்டும் எமது தம்பி தாயகம் திரும்பிவிட்டான் என்று சந்தோஷப்பட்டேன். ஆனால் அப்போது அவன் சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்களை பற்றி தகவல் கொடுத்தான். பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். விட்டு போன எனது தம்பி பாண்டிய தேசத்தின் மீதும் என் மீதும் இருக்கும் கோபத்தை எல்லாம் போக்கிவிட்டான். அவன் மீண்டும் பாண்டிய பேரரசுக்கு கீழே வந்து விடுவான் என்று கருதினேன். சென்றவன் என்ன செய்கிறான் என்று தூதனுப்பி மோகூர் பழையனிடம் விசாரிக்கச் சொன்னேன். அதற்காகத்தான் அன்று மோகூர் பழையன் அவர்களும் அரண்மனைக்கு வந்திருந்தார். அவரிடம் நான் கூறினேன், எனது தம்பியை கண்டேன், மகிழ்ந்தேன் என்ற ஒரு செய்தியை. அவரும் ஆச்சரியத்துடன் மகிழ்ச்சி அடைந்தார். இனி அவனை எங்கு சந்திக்கப் போகிறேன், எப்போது சந்திக்கப் போகிறேன் என்று காத்துக் கொண்டிருந்த போது அரிட்டாப்பட்டியில் அவனே வந்து எனக்கு தரிசனம் கொடுத்தான். மாறு வேடம் மாறு வேடம் அணிந்து வந்திருந்தான். அண்ணன் இந்த பாண்டிய அரசனுக்கு தெரியாத வண்ணம் சிறுவயதில் அவன் என்னை போல், எமது தந்தையை போல், எங்கள் சிறியதாதை போல் வேடமிட்டு வேடமிட்டு நடித்ததை நான் பார்த்திருக்கிறேன். அப்படி மீண்டும் வேடமிட்டு வந்திருந்தான். அவனை என்னால் அடையாளம் காண முடியாதா என்ன? வந்திருப்பது பாண்டிய தேசத்தின் இளவல்தான், பாண்டியனுடைய தம்பிதான் என்று அப்போதே கண்டறிந்தேன். வந்தவன் சாவகத்திலிருந்து செய்தியை கொண்டு வந்தான். மீண்டும் சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்களை பற்றி தகவல் கொடுத்தான், கொள்ளையர்களை பற்றி தகவல் கொடுத்தான் என்று மனம் பூரித்து போனேன். எனது தம்பி மீண்டும் பாண்டிய தேசத்திற்கு பணிபுரிய வந்து விட்டான் என்று கருதினேன். அப்போதுதான் அவனை அரண்மனைக்கும் வரச் சொன்னேன். அரண்மனையில் உணவை உண்டு ஆறு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. அவனை உணவருந்த செய்ய வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால்தான் அவனை அங்கு வரச் சொல்லி அவனுக்கு உணவும் அளிக்கச் சொன்னேன். உங்களையும் அனுப்பி கொள்ளையர்களிடமிருந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறினேன். அப்போதும் எனக்கு ஐயம் எழுந்து கொண்டே இருந்தது. நானும் போக வேண்டுமோ, நானும் இங்கு வர வேண்டுமோ வர வேண்டுமோ என்று எண்ணிக்கொண்டே இருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு மூலையில் இல்லை, ஜடா ஜடாவர்ம வீரபாண்டியன் இருக்கிறான் அங்கு, எனது தம்பி இருக்கிறான் அங்கு, பாண்டிய தேசத்தின் இளவரசன் இருக்கிறான் அங்கு என்று மனதை தேற்றிக் கொண்டேன். கண்டிப்பாக இம்முறை பொக்கிஷங்கள் கொள்ளையடிக்கப்படாது என்று கருதினேன். ஆனால் இங்கு வந்தவுடன் பொக்கிஷ பெட்டிகளை திருடியதே எனது தம்பிதான் என்ற ஒரு செய்தியை கேட்டவுடன் ஆள் மனதில் ஆணியை அடித்தது போல இருந்தது. இருப்பினும் இவ்வாறு அவன் எதற்காக செய்கிறான் என்று என்னாலும் ஒரு வகையில் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆகையால் அவனிடம் பேசி எப்படியாவது புரிய வைத்து விடலாம் என்றுதான் இங்கு வந்தேன். ஆனால் அமைச்சரே, நீங்கள் அவனை விஷக்கத்தியால் குத்திவிட்டீர்கள் என்று கூறுகிறீர்கள். அவன் கொள்ளையடித்து விட்டான் என்று கூறுகிறீர்கள். இதுவரை நடந்த கொள்ளைகள் அனைத்தும் அவனே செய்தான் என்று அனைவரும் கூறுகிறார்கள். ஒரு தேசத்திற்கு காவலாக இருந்தவன் என்று கள்வனாக மாறிய கதையோ இது? ஐயோ, அவன் அப்படியே மாறியதற்கு காரணம் நான் தானோ? இந்த ஜடாவர்ம சுந்தர பாண்டியன் தான் காரணமோ? கூறுங்கள், கூறுங்கள் மோகூர் பழையனவர்களே. பாண்டியா, இல்லையப்பா, இல்லை. அவன் உனது தம்பி, எப்போதும் தவறான வழியில் செல்ல மாட்டான். அந்த நம்பிக்கையில் தான் அல்லவா நான் இவ்வளவு நாட்கள் உயிரோடு இருந்தேன். எமது விழிகளில் படாமல், பாண்டிய தேசத்தின் எல்லையில் கால்மதி படாமல் அவன் எங்கோ தொலைவில் இருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டிருந்தேனே. இப்படி இப்படி கொள்ளை தொழிலில் ஈடுபட்டு விட்டானே. ஆம் ஆம், நான் தான் காரணம், நான் தான் காரணம். எமது தம்பி ஜடாவர்ம வீரபாண்டியன் பாண்டிய தேசத்தின் இளவரசன். கூட்டாட்சி கூட்டாட்சி பணிபுரிய அனைத்து தகுதிகளும் இருந்தவனை நான் தான் பாண்டிய தேசத்தின் அரச பதவியிலிருந்து தள்ளி வைத்தேன். நான் தான் நான் தான் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அவனை விலக்கினேன். நான் தான் இனி பாண்டிய தேசத்தில் உமது கால் தடமே பதியக்கூடாது என்று கட்டளையிட்டேன். ஐயோ, எனது தம்பியின் வாழ்க்கையை நானே பாழாக்கி விட்டேனே மோகூர் பழையன் அவர்களே. நான் அரசனாக இருக்க என்ன தகுதி இருக்கிறது எமக்கு? எனது தம்பி செய்தது சரி என்று தெரிந்தும் அவனை தண்டித்தேன். மக்களின் முடிவு என்னவென்று தெரிந்தும் அதை நான் மாற்றியமைத்தேன். ஆனால் அவை அனைத்தும் எனது தம்பியின் வாழ்க்கை நாசமாக போக வழிவகுத்து விட்டு விட்டதே மோகூர் பழையனவர்களே. மோகூர் பழையனவர்களே, அரசர் ஏன் இப்படி வருத்தப்படுகிறார்? சத்தியமாக மணிமாறன் தான் ஜடாவர்ம வீரபாண்டியன் என்று எமக்கு தெரியாது. இங்கிருக்கும் யாரும் அவர்கள் கூறவில்லை. எப்படி அப்பா கூறுவார்கள்? ஆறு வருடங்களுக்கு முன்பு காணாமல் போனவன் திடீரென்று மணிமாறன் என்று ஒரு பெயரை சூட்டிக் கொண்டு வந்து இங்கு கொள்ளை தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தால் யாருக்குத்தான் இவன் பாண்டிய தேசத்தின் இளவல் என்று தெரியும்? ஆறு வருடங்களுக்கு முன்பு ஜடாவர்ம சுந்தர பாண்டியன் தமிழக மக்களுடைய வாழ்வியலுக்காக ஒரு முடிவை எடுத்தார். ஜடாவர்ம வீரபாண்டியன் பாண்டிய தேசத்தின் அரச பதவியில் இருந்தால் கடல் கடந்திருக்கும் வணிகம் பாதிக்கும், மக்களுடைய வாழ்வு பாதிக்கும் என்று தன்னுடைய சொந்த தம்பியாக இருந்தாலும் ஜடாவர்ம வீரபாண்டியனை அரச பதவியிலிருந்து விலக்கினார். பாண்டிய அரசுக்கு கீழே இருக்கக்கூடாது என்று கூறினார். பாண்டிய மண்ணையே மிதிக்கக்கூடாது என்று கூறினார். சில காலம் நாங்களும் ஜடாவர்ம வீரபாண்டியன் என்ன செய்கிறான் என்ன செய்கிறான் என்று அவ்வப்போது ஆங்காங்கே கேட்டறிந்து கொண்டோம். இறுதியாக அவன் தொண்டை மண்டலம் சென்று அங்கு ஒரு கோவிலில் இருக்கிறான் என்றுதான் தகவல் வந்தது. அதன் பின்னர் அவன் எங்கு சென்றான் என்று யாருக்கும் தெரியவில்லை.
இங்கு வந்து ஒரு தீவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த தீவில் வெறும் இருபது குடும்பங்கள் மட்டுமே இருந்திருக்கிறது. அவர்களுக்கு வீரபாண்டியனை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. இந்த ஐந்து வருடங்களில் அவன் அந்த தீவிலும் இந்த எட்டுக்கட்ட வீதியில் மட்டுமே பணிபுரிந்திருக்கிறான். அது எப்படி பெருவணிகர்களுக்கு கூட வீரபாண்டியனை பற்றி தெரியாதோ? அதையெல்லாம் தெல்ல தெளிவன அறிந்துதான் வீரபாண்டியன் இங்கிருந்திருக்கிறான். எட்டுக்கட்ட வீதியின் பொருள் இறக்குமதி செய்யும் இடத்திற்கு பெருவணிகர்கள் வரமாட்டார்கள். அந்த பொருள் போய் சேர்ந்த பிறகுதான் அதை வாங்குவதற்கு பெருவணிகர்கள் வருவார்கள். கப்பலில் வேலை செய்பவர்களோடு வேலை செய்து கொண்டும் தான் எங்கோ இருந்து வந்தவன் என்றும் அவர்களை நம்ப வைத்திருக்கிறான். யாரும் அவன் மீது சந்தேகம் கொள்ளக்கூடாது என்பதற்காக எந்த ஒரு விடயத்தையும் அவன் தெளிவாக செய்யவில்லை. அனைவரையும் ஏமாற்றியிருக்கிறான். காசோலைகளை பெற்றுக்கொண்டு வேலை செய்யாமல் இருந்திருக்கிறான். இப்படியெல்லாம் இருக்கும் வண்ணம் இப்படியெல்லாம் ஒருவன் செய்தால் மக்கள் அனைவரும் அவனை அலட்சியமாக எடுத்துக்கொள்வார்கள் என்பது ஜடாவர்ம வீரபாண்டியனுக்கு நன்கு தெரிந்திருக்கிறது. நல்லவனாக இருந்தால் இவன் யார், எங்கிருந்து வந்தவன் என்று அனைத்து கேள்விகளும் எழும். ஆகையால் தன்னுடைய உருவத்தை மாற்றினான், தன்னுடைய அடையாளத்தை மாற்றினான், தன்னுடைய நற்குணங்களையும் மாற்றிக்கொண்டான் என்று கூற இயலவில்லை. அதுதான் பாண்டியனுக்கு ஒரே வருத்தமாக இருக்கிறது. நீ கூறுவது போல வீரபாண்டியன் ஒரு வேளை இறந்திருந்தால், இல்லை, அப்படி நடக்காது. அமைச்சரே, சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்கள் தானே அவனை காப்பாற்றிக் கொண்டு சென்றார்கள் என்று கூறினீர்கள். ஆம் மோகூர் பழையன் அவர்களே. ஆ, சரி சரி. என்ன என்ன விஷத்தை நீங்கள் தடவினீர்கள்? அது அது வந்து கூறுங்கள். மஞ்சப்பூவின் விதை. மஞ்சப்பூவின் விதை விதை விதை. சுந்தரபாண்டியா, நீ ஒன்றும் நீ ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம். சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்கள் கண்டிப்பாக அதை குணம் செய்து விடுவார்கள். என்ன கூறுகிறீர்கள்? ஆம் ஆம், வீரபாண்டியனுக்கு ஒன்றுமாகாது, அவன் பிழைத்துக் கொள்வான். சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்கள், ஆம், அடிப்படையில் அவர்கள் மருத்துவமும் ஜோதிடமும் கற்றவர்கள். அவர்களுக்கு உணவே மருந்து என்ற ஒரு ஆக்கம் தெரியும். அதை வைத்து அவனை காப்பாற்றி விடுவார்கள். நீங்கள் நீங்கள் வருத்தம் கொள்ள வேண்டாம். அமைச்சரை, நீயும் வருத்தம் கொள்ள வேண்டாம். அரசே, நீங்களும் வருத்தம் கொள்ள வேண்டாம். போதும் போதும், அனைத்தும் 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 இங்கு சரியாக நடக்கும், சரியாக நடக்கும். ஒரு பக்கம் அவன் உயிர் பெற்று வந்தால் சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஆனால் அவன் இப்படி கொள்ளையை கொள்ளைக்காரனாக மாறியிருக்கிறானே, அதற்கு நான் தானே அரசே. அடுத்த கணம் அரசனும் மோகூர் பழையனும் அமைச்சரை பார்க்க, இல்லை, இதில் நீங்கள் வருத்தம் கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக மணிமாறன் இல்லை, வீரபாண்டியன் தீய வழியில் செல்ல வாய்ப்பே இல்லை. என்ன கூறுகிறாய்? ஆம், இப்போதுதான் அனைத்து விடயங்களையும் நான் சிந்தித்து பார்க்கிறேன். சிறையில் இருந்தபோதே பாண்டிய தேசத்தின் வீரர்களை தாக்கி இருக்க முடியும். ஆனால் வீரபாண்டியன் எதையும் அதை செய்யவில்லை. கப்பலில் ஏறி சாவக தேசத்தின் வீரர்களோடு தான் சண்டையிட்டார். ஒரு கணம் அவருடைய கையில் ஈட்டி கிடைத்தது. ஈட்டியை பிடிக்கும் வண்ணம் அப்போதே நான் உணர்ந்தேன், இது ஒரு போர் வீரன் ஈட்டியை பிடிக்கும் முறை என்று. ஆனால் அப்போது இருந்த குழப்பத்தில் அதெல்லாம் எதுவும் எமது செவியில் விழவில்லை, சிந்தையிலும் ஏறவில்லை. அந்த ஈட்டியை ஓங்கி வீசினார். பாண்டிய வீரர்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருந்த தருணம் எந்த ஒரு பாண்டிய வீரனையும் தாக்காத வண்ணம் அவர்களுக்கு முன்னேதான் குத்தி நின்றது. கண்டிப்பாக வீரபாண்டியன் மட்டும் குறிபார்த்து வீசியிருந்தால் அங்கு ஐந்திலிருந்து பத்து வீரர்கள் மாண்டொழிந்து போயிருக்க வேண்டும். அவ்வாறு பாண்டிய தேசத்தின் வீரர்கள் மீது அவர் தாக்குதலையே நடத்தவில்லை. ஈட்டியை முன்னிறுத்தி அவர்களை வரக்கூடாது என்றுதான் எச்சரிக்கை செய்தார். நான் தான் முன்னேறி சென்று அவரோடு சண்டையிட்டேன். அப்போது கூட இரண்டு மூன்று முறை அவருக்கு வாய்ப்பு கிடைத்தும் அவர் என்னை கொலை செய்யவில்லை. ஒரு பானையை எடுத்து தான் அடித்தாரே தவிர வேறு எதுவுமே அவர் செய்யவில்லை. பாண்டிய தேசத்தின் வீரர்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று அவர் முக்கியத்துவம் வைத்திருந்தார். அவ்வளவு பக்குவமாக சண்டையிட்டார் அவர். நான் தான் எதுவும் புரியாமல் இவ்வாறு செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் பாண்டிய அரசே. இரண்டு நாட்கள் கால அவகாசம் கொடுங்கள். பொக்கிஷ பெட்டிகளை கொண்டு வர அல்ல, வீரபாண்டியரை கொண்டு வந்து தங்கள் முன்னே நிறுத்துகிறேன். அனைவரையும் தேடச் சொல்லுங்கள். மோகூர் பழையனவர்களே, எனது தம்பி எனது தம்பியை நான் கண்டால் மகிழ்ச்சி அடைவேன். பாண்டியா, யாரங்கே? வணக்கம். அரசரை கூட்டிக் கொண்டு செல்லுங்கள். அரசரை காண யாரு வந்தாலும் இப்போது அனுமதி தராதீர்கள். பாண்டியா, நீ போ, நீ போய் ஓய்வெடுத்துக்கொள். மோகூர் பழையனவர்களே. என்ன அமைச்சரே, வீரபாண்டியர் கொள்ளை தொழிலில் ஈடுபட்டார் என்று என்னாலும் நம்ப முடியவில்லை. ஆனால் பாண்டிய அரசர் அவர்தான் காரணம் என்று கூறுகிறாரே, என்ன நடந்தது என்று நீ வந்தபோது எதுவும் கேட்டறிந்து கொள்ளவில்லையா? இல்லை, அரசர் தம்பிக்கே ஒரு தண்டனை கொடுத்திருக்கிறார் என்றுதான் அனைவரும் பேசிக்கொண்டார்கள். ஆகையால் பொறுப்பில் கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் தோன்றியதை தவிர ராஜ குடும்ப விடயங்களை எல்லாம் கேட்டறிந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. பாண்டியர்களுக்கும் சாவகர்களுக்கும் இலங்கையில் நடந்த போர் தெரியுமா? அத்தெரியும். பாண்டியர்கள் வெற்றி அடைந்தார்கள். அந்த போருக்கு தலைமை வகித்தவன் யார் என்று தெரியுமா? ஆ, தலைமை வகித்தவர் ஆ தாங்கள் தானே. என்ன மோகூர் பழையன் அவர்களே, இப்படி சிரித்தால் என்ன? நான் தலைமை தாங்கினேன் என்று அனைவரும் கூறினார்கள். அப்படியே சொல்லப்பட்டது. அப்படி என்றால் தலைமை தாங்கியவன் ஜடாவர்ம வீரபாண்டியன். பாண்டிய தேசத்திற்கு வெற்றியை தேடித் தந்தவனுக்கு கொடுத்த தண்டனைதான் இது. என்னது, வெற்றியை தேடிக் கொடுத்த ஒரு இளவரசனுக்கு தண்டனையா? ஆம் ஆம், அப்படிப்பட்ட விடயம் இந்த தமிழகத்தில் தானப்பா நடந்தது.
மோகூர் பழையனவர்களே, என்ன நடந்தது என்று சற்று தெளிவுற கூற முடியுமா? கூறுகிறேன் கூறுகிறேன் என்று மோகூர் பழையனவர்களும் கூற ஆரம்பித்தார். ஆறு வருடங்களுக்கு முன்பு. கதை மேலும் தொடரும். ஆயிரத்தில் ஒருவனை காண. நன்றி, வணக்கம்.
கவி பாண்டி எம்மன் நின்று பொன்மணி கொடுத்த வேங்கை வழியே அரண் வேண்டி எம்மிறை உயர நகரம் ஈன்ற யூக இனமே. இடம் கன்று எழுப்பத்தம் புகழ் தாழ்த்தி எம்மை மீட்க அலைந்தான். இருள் நீக்க உலகை காக்க வாரி இசைத்து ஆடும் இறையே.